அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் PS Bavesh. நான் ஸ்ரீ அம்மா துளசி பப்ளிக் பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது மார்கழி மாத சிறப்புகளை பற்றி உங்களிடம் ஓரிரு நிமிடங்கள் பேச போகிறேன். தமிழ் வருடத்தின் 9வது மாதம் மார்கழி மாதம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றே. அப்படி என்னதான் இந்த மாதத்தில் இருக்கிறது? வாருங்கள் காண்போம். மார்கழி மாதத்தை மார்கசீஷம் என்று வடமொழியில் கூறுவர். மார்க்கம் என்றால் பொய், சீஷம் என்றால் உயர்ந்த பொய்களுள் தலை சிறந்தது என்பது பொருள். இறைவனை அடையும் வழிக்கு இது உயர்ந்த மாதமாக உள்ளது. பீடு என்றால் பெருமை, பெருமை நிறைந்த மாதம் என்பது மருவி பீடை என்றானது. மார்கழி மாதத்தில் தான் மனித உடம்பில் சமநிலையையும் ஸ்திரத்தன்மையையும் கொண்டு வருவதற்கு உகந்த காலமாகும். இதுவரை இருந்த எல்லா கஷ்டங்களும் நீங்கி வரும் தையிலிருந்து புது வாழ்க்கை அமைய வேண்டும் என பார்க்கப்படும் மாதமும் இந்த மார்கழி மாதம்தான். மார்கழி 30 நாட்களும் பாவை விரதம் இருந்துதானே andal அந்த பெருமாளை மணாளனாக கொண்டார். இதிலிருந்து இந்த மாதத்தின் பெருமையை உணரலாம். இந்த மாதத்தில் உலகெங்கும் வாழும் இந்து சமய மக்கள் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு வாசலில் வண்ண கோலமிட்டு இறை வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதில் மறைந்திருக்கும் அறிவியல் உண்மை என்னவென்று பார்ப்போமா? இந்த மாதத்தில் ஓசோன் படலமானது பூமிக்கு மிக அருகில் உள்ளது. அதனால் சுத்தமான காற்றை சுவாசித்து நம் உடல்நலை பேணும் பொருட்டு அதிகாலையில் ஆண்கள் பஜனை வழிபாட்டிலும் பெண்கள் கோலமும் இடுகின்றனர். ஏனென்றால் கோலமும் பாடலும் மனதை ஒருமைப்படுத்தி உணவுகளை செம்மைப்படுத்துவதால் தான். இந்த மாதத்தில் மழையும் குளிரும் இருப்பதால் பறவைகளும் எறும்புகளும் உணவு கிடைக்காமல் திண்டாடும். அரிசி மாவிடும் கோலத்தால் எறும்பு போன்ற சிறிய ஜீவராசிகளுக்கு உணவு கிட்டும். அதனால் நமக்கு அன்னதானம் செய்த பயனும் கிடைக்கும். மேலும் பிரம்ம முகூர்த்த காலத்தில் வெளிக்காற்றை சுவாசிப்பதன் மூலம் இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்கள் மற்றும் வெள்ளை அணுக்களின் அளவுகள் சீராகும் எனவும் புற்றுநோயாளிகள் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து முடிந்தவரை வெளிக்காற்றை சுவாசித்தால் நோயின் தாக்கமும் குறையும் என்பது விஞ்ஞான ரீதியிலான உண்மையாகும். இவற்றோடு ஆன்மீக வளர்ச்சிக்கு சிறந்த மாதமாக கருதப்படும் இந்த இந்த மார்கழி மாதத்தில் இறைவனை எண்ணத்தால் துதித்து போற்றினால் நமக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.